விநாயகர் பெருமானை வணங்கி இந்த காணொளியை பதிவிடுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிதம்பரம் மாவட்டம் மீதிக்குடி கிராமம். இது சுமார் ஐந்தாண்டுக்கு முன்னர் இந்த வேப்ப மரத்தில் பால் வடிந்ததால் அங்கே பலரும் பார்த்து வியந்தனர். இதை ஊரில் இருக்கும் அனைத்து பொதுமக்களும் பார்த்து என்னவென்று தெரியாமல் வியத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணிக்கு அருள்வாக்கு வந்து இங்கே முனீஸ்வரன் அமைந்திருப்பதாகவும் கோயில் கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இது சிவலிங்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவலிங்கம். திரிசூலம், இரண்டு திரிசூலம் வச்சுருக்காங்க. இது நாகக்கன்னி. வேப்ப மரத்துக்கு முன்பே இருப்பது நாகக்கன்னி. நீங்கள் இப்போது பார்ப்பது சப்த கன்னியர்கள், அதாவது ஏழு கன்னியர்கள். இந்த ஆலயத்தின் பெயர் தங்க முனீஸ்வரன் ஆலயம், மீதிக்குடி. இதை திரு பழனிவேல் ஹேமா அவர்கள் இந்த முனீஸ்வரன் கோயிலை கட்டியிருக்காங்க. சப்த கன்னிகள், நாகக்கன்னி மற்றும் சிவலிங்கம் அனைத்தும் இந்த கோயிலும் இருக்கும். இதை அனைவரும் வழிபடுகிறார்கள். இதை ஆண்டுதோறும் திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அந்த ஊரில் திருவிழா கோலம். அங்கே இருக்கும் பொதுமக்களுக்கு அருள்வாக்கு வந்து பெண்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பம்பை முழங்க உருவி மேளம் சத்தம் ஒலிக்க இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்த முனீஸ்வரன் திருக்கோயிலாகும். முனீஸ்வரன் திருக்கோயில் இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க.
ஈஸ்வரன் பட்டம் கிடைத்தது இரண்டு பேருக்கு மட்டுமே. அதில் ஒருவன் ஒருவர் சனீஸ்வரர், மற்றொருவர் முனீஸ்வரர். முனீஸ்வரர் ஊர்காவல் தெய்வம் ஆவார். இவர் சைவ மதத்தில் முக்கியமான ஒருவர். அனைவருக்கும் முனீஸ்வரன் அருள் கிடைக்கட்டும். இது கிராமங்களில் காவல் தெய்வம் ஆவார். முனீஸ்வரர் என்பவர் கிராமங்களின் காவல் தெய்வம் ஆவார். அனைவரும் முனீஸ்வரன் அருள் பெற்று வளமோடு வாழுங்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் சிதம்பரம் மாவட்டம் மீதிக்குடியை சார்ந்த திரு பழனிவேல் ஹேமா அவர்கள். இந்த தம்பதியினர் ஆண்டுதோறும் இந்த விழா விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சிதம்பரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த முனீஸ்வரர் தங்க முனீஸ்வரர் திருக்கோயில். அனைவரும் வாருங்கள், முனீஸ்வரன் அருள் பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.